ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருஷம் பிறந்திருக்கு 2025. இதில் 24ல் நம்ம அங்கங்கே சில கேலண்டர் மாட்டி வச்சுருப்போம். வீட்டில் சாமி கேலண்டர் மாட்டி வச்சுருப்போம். அந்த கேலண்டரில் சாமி படங்கள் இருந்திருக்கும். பெருமாளோ முருகரோ அம்மனோ ஏதோ ஒரு தெய்வங்கள் போட்டு அதை டெய்லி அந்த கேலண்டரை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதை வந்து சில பேர் டெய்லி பூ கூட வச்சு அதை சாமி மாதிரியே பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. அதில் சாமி எங்கே இருந்தாலும் அதை நம்ம கடவுளாக கும்பிட்றது தான் நம்ம இந்து மதத்தினுடைய சாஸ்திரம். ஒரு கல்லை கூட தெய்வமாக வணங்குறது தானே நம்ம சாஸ்திரம். நெருப்பை வந்து அக்னி பகவானாக வணங்குறோம். அதுபோல் அந்த கேலண்டர் இருக்க அந்த தெய்வத்தையும் நம்ம வீட்டில் தெய்வம் இருக்குதுன்னு நினச்சின்னு தான் ஒரு சுபமாக அதை வணங்கின்னு இருப்போம். இந்த ஒரு வருஷமாக 24 ஃபுல்லாக. இப்போ 25 முடிஞ்ச உடனே அதை என்ன பண்ணுறது, அந்த கேலண்டரை என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இன்றைக்கி நிறைய பேர் என் கோயிலில் கொண்டு வந்து அந்த கேலண்டரில் நிறைய கொண்டு வந்து வச்சுட்டாங்க, பழைய கேலண்டரை. நான் எவ்வளோ சொல்கிறேன், இந்த மாதிரி கேலண்டர் இங்கே வைக்கக்கூடாது, கோயிலில் வைக்கக்கூடாது, அதுக்கு உண்டான முறைகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ கூட மக்கள் வந்து கேட்காம இது யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேலண்டரில் கொண்டு வந்து பழைய கேலண்டரை கொண்டு வந்து கோயிலில் வச்சுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி வீட்டில் யூஸ் பண்ண படம் அது ஏதோ கொஞ்சம் உடஞ்சி போச்சு, மூலையில் கிளையில் உடஞ்சி போச்சு, கண்ணாடி உடஞ்சி போச்சு அப்படின்னா அதை கொண்டு போய் கோயிலில் வச்சிடுறாங்க. ஆலமரத்தடியில் வச்சிடுறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ண பழைய கேலண்டர் அதை என்ன பண்ணுங்கள், வீட்டில் ஒரு பெரிய டப்பா எடுத்துங்க, ஒரு பக்கெட்டு மாதிரி எடுத்துங்க. அதில் ஒரு பொடி மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு அந்த தண்ணியில் இந்த கேலண்டர்லாம் போட்டு வச்சுருங்க. ஒரு நாளெல்லாம் ஊறட்டும். நல்லா அதை கரைச்சி ஏதாவது ஒரு செடிக்கோ இல்லை ஒரு மரத்தடியிலையோ அதை கொட்டிடுங்க. அதுதான் அதுக்கு உண்டான கரெக்டான வழி, அதை பண்ணக்கூடிய கரெக்டான வழி. அதனால் அங்கங்கே எடுத்து போய் வச்சிடுறது. அதை என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் அதை தூக்கி விசிறி அடிக்கிறாங்க. அந்த கோயில் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே சொன்னால் கேட்கல சாமி அப்படின்னு சொல்லி அதை தூக்கி குப்பையில் போடுறாங்க. அந்த மாதிரி குப்பையில் போடக்கூடாது. நம்ம அதை தெய்வமாக வணங்கினோம் ஒரு வருஷம், அதை குப்பையில் போடுறதோ இல்லை ரோட்டில் போடுறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது முறையாக அதை எப்படி நம்ம யதாஸ்தானம் பண்ணி வழி அனுப்புகிறோமோ அந்த மாதிரி வழி அனுப்பிச்சி வைக்கணும். இவ்வளோ நாள் எனக்கு இந்த 24 வருஷத்தை எனக்கு நல்லபடியாக கொடுத்த, நீ எங்கள் வீட்டில் இருந்த அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு ஒரு தீபாரத்தனை காட்டிட்டு அதை வந்து யதாஸ்தானம் அந்த பக்கெட்டில் போட்டு மஞ்சள் பொடி போட்டு ஜலத்தில் முக்கி வைங்க, கரைச்சி எடுத்துமே கொடுங்க. தயவு செஞ்சு அதை குப்பை வண்டிக்காருக்கு போடுறதோ கோயிலில் எடுத்து போய் மற்றவாளுக்கு இம்சியாக அதை வைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.